பத்மார்க்கம் கஜானனமஹர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. Malai Murasu டிவி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம், உத்தராயண புண்ணியகாலம், வசந்த ருது, வைகாசி மாதம் 4ஆம் தேதி மே 18 ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை சஷ்டி திதி, உத்திராடம் நட்சத்திரம் மாலை 7 மணி அளவு வரை. அதன் பிறகு திருவோண நட்சத்திரம். சுபம் சுப்ரம் நாம யோகங்கள் இன்றைக்கு. கரசை நாம கரணம். இது வந்து இன்றைய பஞ்சாங்கம். திதி வார நட்சத்திர யோக கரணம். இதில் திதியை சொன்னால் என்ன பலன், வாரத்தை சொன்னால் என்ன பலன், கடந்த இரண்டு நாட்களில் பார்த்துட்டோம். இன்றைக்கு நட்சத்திரத்தை சொன்னால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். அதாவது இன்றைய நட்சத்திரம் என்ன? மாலை 7 மணி அளவு வரைக்கும் உத்திராட நட்சத்திரம் இருக்குது. அதன் பிறகு திருவோண நட்சத்திரம் வருகிறது. இதை இப்போ நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, நீங்கள் கேட்டுட்டீங்க இல்லையா? இதனாலேயே உங்களுடைய பாபம் போகும் அப்படின்னு சொல்லி அந்த பஞ்சாங்க படனம், அந்த ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த பஞ்சாங்க படம்னு சொல்லும்போது தமிழ் வருஷம் பிறக்கும்போது ஆலயங்களில் பஞ்சாங்கம் வாசிக்கப்படும். புரோகிதர்கள் வந்து அந்தணர்கள் வந்து இந்த பஞ்சாங்கத்தை வந்து படிப்பாங்க. அப்படி படிக்கும்போது எல்லாரும் இருந்து கேட்கணும். அப்போ அவங்க இதெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ வந்து விசேஷமான பலன் வந்து எல்லோருக்கும் சித்திக்கும். அந்த நேரத்தில் இந்த பஞ்சாங்கங்களை அதை பயன்படுத்தக்கூடியவர்களுக்கு, ஆலய அர்ச்சகர்களுக்கு, புரோகிதர்களுக்கு, வைதிகம் செய்யக்கூடியவர்களுக்கு, வேத அத்தியனம் செய்தவர்களுக்கு, இவர்களுக்கு கொடுக்கும்போது அது புண்ணிய பலனாக இருக்கும். ஏன்னா அவர்கள் வந்து தினசரி அதை வந்து எடுத்து பார்த்து பயன்படுத்தி கொள்வார்கள், பிறருக்கு வழிகாட்டுவார்கள். அதனால் இந்த பஞ்சாங்கம் சொல்லக்கூடியது திதி வார நட்சத்திர யோகம்னு சொல்லக்கூடிய 5 அங்கங்கள், இதை சொன்னால் பலன்னு சொல்லியிருக்கு. அதில் இன்றைக்கு நாம் தெரிந்து கொண்டது நட்சத்திரம். இன்றைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு நம்ம சொல்லிட்டாலே, அதனுடைய பெயரை உச்சரித்து விட்டாலே நம்முடைய பாபமானது போகும். அடுத்ததாக இன்றைய நாளுடைய விசேஷம். இன்றைக்கு சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் சொல்லும்போது மாதத்திற்கு 2 முறை வரும். ஒன்று வளர்பிறையில், மற்றொன்று தேய்பிறையில். இது வந்து தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி விரதம். அடுத்து இன்றைக்கு வந்து ராகு கேதுடைய பயிற்சி. இது வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏற்படக்கூடிய பயிற்சியாக இருக்கின்றது. அதாவது மீனராசியில் ராகுவும் கன்னிராசியில் கேதுவும் இப்போது சஞ்சரித்து கொண்டு இருக்கிறார்கள். இன்று இரவு 7:30 மணி அளவில் மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு கும்பத்திற்கும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய கேது சிம்மத்திற்கும் பயிற்சி ஆகிறார்கள். இதுவும் இன்றைக்கான விசேஷம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், மீனத்தில் சுக்கிரன், சனி, ராகு. இது வந்து இன்றைய நாள் தொடங்கும் போது இருக்கக்கூடிய கிரகநிலை. இதில் இந்த ராகு கேதுக்கள் வந்து பயிற்சி ஆகிறார்கள். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்க போகிறது. இந்த நாளில் உங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ அவர்களுக்கு வேலை கிடைக்கும். யாருக்கெல்லாம் வேலை இருக்குது ஆனால் அந்த வேலையில் முன்னேற்றம் இல்லை, நான் வேலையை மாறணும்னு நினைக்கிறீர்களோ அவர்கள் வேலையை மாற்ற முடியும். இதோடு சேர்ந்து யாரெல்லாம் உங்களை பிறர் எதிர்பார்க்கக்கூடிய நிலையில் அந்த காரியத்தை செய்யலையோ, கடமையை செய்வதற்கு கஷ்டப்படுகிறீர்களோ அவர்களுக்கு அந்த கடமையை செய்வதற்கான சக்தியானது வந்து சேரும். கடமைன்னு சொல்லும்போது நம்ம வழக்கமாக பார்க்கறது என்ன, நம்முடைய குடும்ப நபர்களை காப்பாற்ற வேண்டிய, அவர்களுடைய தேவையை நிறைவேற்ற வேண்டிய கடமை இருக்கிறது. அதை தாண்டி நமக்கு ஆன்மீக கடமைகள் நிறைய இருக்கிறது. அது அது தந்தை இல்லாதவர்களுக்கு பித்திரு கர்மாக்கள்னு இருக்கும். அதன் பிறகு பொதுவாக எல்லோருக்கும் தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கிறது. இதுபோல் எந்த கடமையை இப்போ உங்களால் செய்ய முடியலையோ அதை இன்றைக்கு செய்ய போகிறீர்கள். அதை செய்வதற்கான சக்தி, வசதி, வாய்ப்பு, நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானமாக பொறுமையாக உங்களுக்கான சூழ்நிலை வரும் வரை காத்திருக்க வேண்டும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த பலனை எதிர்பார்க்க முடியும். அந்த உத்தியோக ரீதியாக உங்களுக்கு பொருள் வரவு திருப்திகரமாக இருக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களை உயர்த்தி காண்பிக்க கூடாது. எனக்கு அவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒன்றும் தெரியாது, நான் ரொம்ப சாமானியன்னு சொன்னால் எல்லோரும் உங்களை கொண்டாடுவாங்க. அந்த நிலை உயரும் போது பணிவு கொள்ளக்கூடிய நிலை உங்களுக்கு வேண்டும். அடுத்து ரிஷபம். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான பலனை ஏற்படுத்த போகின்றது. ராசியிலே சூரியனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. இந்த மாதம் முழுக்க அந்த சஞ்சாரம் இருக்கும். அந்த சூரியன் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு அதிபதி. 4ஆம் இடத்தை சுகஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதோடு சேர்ந்து மனை, வீடு, வண்டி, வாகனம், மாத்துரஸ்தானம், ஒருவருடைய நடத்தையை குறிக்கக்கூடியது, கல்வியை குறிக்கக்கூடியது, நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதில் யார் யாரெல்லாம் எந்த விஷயம் தேவைன்னு சொல்லி முயற்சி பண்ணுறீர்களோ அவர்களுக்கு அது கிடைக்கும். இந்த அன்னை தாயார்னு சொன்னோம் இல்லையா, அப்போ இந்த மாதம் முழுக்க அம்மா என்ன சொல்கிறாங்களோ அது உங்களுக்கு வேத வாக்காக இருக்கும். அதுபோல் இந்த மாதத்தில் நீங்கள் இடம், வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும்னா அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அது இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பக்குவமாக இருக்கணும், சமயோசிதமாக நடந்து கொள்ளணும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிக விசேஷமான ராஜயோக பலன் இன்றைக்கு காத்திருக்கிறது. நீங்கள் பிறரால் மதிக்கப்படுவீங்க, ஏற்றுக்கொள்ளப்படுவீங்க. எவர் உங்களை புறக்கணித்தார்களோ அவர் இப்போது உங்களை ஏற்றுக்கொள்வார். மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிகச்சிறந்த விசேஷ பலன் இன்றைக்கு இருக்கின்றது. இன்றைய நாளில் நீங்கள் ஒரு நிலத்தை போய் பார்த்தீங்கன்னா அதை வாங்கிடுவீங்க. ஒரு வாகனத்தை போய் பார்த்தீங்கன்னா வாங்கிடுவீங்க. ஒரு ஆபரணம், இப்படிப்பட்ட ஆபரணம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு கிடைச்சிரும்.
அடுத்து மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கின்றது. 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்காருன்னு சொல்லும்போது அவர் இருக்கக்கூடியது சனியுடைய வீடு. அந்த இடத்துல சந்திரன் இருக்கார். அதாவது சனின்னு சொன்னால் என்ன? ரொம்ப நிதானமாக நகரக்கூடியவர். ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசிக்கு போகிறதுக்கு 2.5 வருஷத்தை எடுத்துக்கொள்வார் ஏறக்குறைய. ஆனால் இந்த சந்திரன் ரொம்ப ரொம்ப வேகமாக போகக்கூடியவர். ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போவதற்கு ஏறக்குறைய 2.25 நாள் தான் எடுத்துப்பார். அப்போ ஒரு முரண்பாடு இருக்குல்ல, அதுதான் இன்றைக்கு உங்களுடைய எண்ணத்திலையும் அந்த உள்ளத்திலையும் சிந்தனையிலும் ஆரோக்கியத்திலும் பேச்சிலையும் இருக்கும். அப்போ முரண்பாடான பேச்சு இருக்குன்னு சொன்னால் அப்போ பிரச்சனை தானே. அதனால் இன்றைக்கு நீங்கள் மௌனமாக இருக்கணும். மௌனம் சர்வார்த்த சாதகம். அப்போ இன்றைய நாள் எதுவுமே செய்யக்கூடாதா? வழக்கமான பணிகள் அனைத்தையும் செய்யலாம். அப்போ இன்றைக்கு எந்த பலனுமே கிடைக்காதான்னு சொன்னால் உங்களுடைய ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது அல்லவா, அதில் யாருக்கு அதிகமான தாக்கம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம சொல்லுவோம். பொதுவாக இன்றைக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்தால் போதுமானது. மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட பாடுபட்டு உழைத்தால் பலன் கிடைக்க பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். எவரையும் எதையும் தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது, எவரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த பருவ வயதில் இருக்கக்கூடியவர்கள் காதல் வயப்படுவது, புதிதாக திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையை சரியாக புரிந்து கொள்ளாமல் நான் வந்து சேர்ந்து இருக்க மாட்டேன்னு முடிவு பண்ணுறது, இப்படிப்பட்ட விஷயங்களை கட்டாயம் தவிர்க்கணும். இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள் அதை கொஞ்சம் ஒத்தி போடணும். அடுத்து கடகம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு மிகச்சிறந்த பலாபலன் ஏற்பட போகின்றது. ராசியில் செவ்வாய் இருக்கார், 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார், 2 பேரும் பார்த்துக்கிறாங்க. சந்திரமங்கல யோகம் ஏற்படுகிறது. சந்திரமங்கல யோகம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு சொன்னால், நினைத்தது செய்து முடிக்கிறது. சில பேரால் நல்ல திட்டமிட முடியும், நிறைய ஆசைப்பட முடியும், நிறைய கற்பனை இருக்கும், எல்லாத்தையும் வந்து நிறைய எழுதி வச்சுருவாங்க, இதுதான் கோல் அப்படின்னு சொல்லிலாம் நினைப்பாங்க. ஆனால் அதை செயல்படுத்த மாட்டாங்க. சில பேருக்கு செயல்படுத்தக்கூடிய சக்தி இருக்கும், அவங்களுக்கு வந்து எப்படி பிளான் பண்ணுறதுன்ற ஐடியா இருக்காது. இன்றைக்கு ரெண்டும் ஒரு சேர சேர்ந்து இருக்க போகின்றது. ஒரு விஷயத்தை தீர்மானிப்பீங்க, அதை எப்படி பெறுவதுன்னு சொல்லக்கூடிய திட்டத்தை அருமையாக தீட்ட முடியும், அதை செயல்படுத்தக்கூடிய சக்தி, தைரியம், உத்வேகம் இருக்கும். அதனால் இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள், தவற விட்டு விடாதீர்கள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் இருக்கிறது. இப்போ நம்ம சொன்ன மாதிரி திட்டமிட்டு உங்களுடைய தகுதிக்கு மீறிய பெரிய விஷயமா இருந்தாலும் கூட சரி, நீங்கள் செய்தால் பலன் கிடைக்கும். அதாவது உங்களுடைய குடும்ப சூழ்நிலைக்கு இவ்வளோ பெரிய ஒரு கல்வி நிறுவனத்தில் போய் உங்களால் படிக்க முடியாதனால ஆசைப்படுங்க, அதற்காக முயற்சி பண்ணுங்க, அது உங்களுக்கு கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் கூட மிகச் சரியாக செய்ய வேண்டியது இருக்கும். அதாவது நீங்கள் சரியாக இருந்தாலும் கூட பிறர் அதை தவறாக புரிந்து கொள்வதற்கு இடம் தந்து விடக்கூடாது. அந்த அளவிற்கு கட்டுக்கோப்பாக முழுமையான திட்டத்தோடு நீங்கள் இருக்க வேண்டியது அவசியம். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் நாள் தொடங்கும் போது இருக்கக்கூடிய நிலையை விட இந்த நாளினுடைய இறுதியில் கொஞ்சம் உயர்ந்து இருப்பீங்க. அது ஆரோக்கியத்திலேயோ மனநலத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ உத்தியோகம் கல்வியிலையோ ஏதோ ஒன்று கட்டாயம் உங்களை உயரும். அடுத்த சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூல பலாபலன் ஏற்படுகின்றது. இன்றைக்கு செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை தரும். எவரெல்லாம் உங்களை எதிர்த்தார்களோ அவர்கள் இருந்த இடமே தெரியாது. அஷ்டம சனி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. நாமே இருக்கக்கூடிய இடம் பிறருக்கு தெரியாமல் இருக்குது. இந்த சமயத்தில் எதிரிகள் இருந்த இடம் தெரியாதா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் அதற்கான பலன் அந்த சந்திரன் 6ஆம் இடத்துல இருந்து செவ்வாயால் பார்க்கப்பட்டு உங்களுக்கு தருகின்றார். அந்த சந்திரன் சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னு கேட்டால் 12ஆம் இடத்திற்கு அதிபதி. அவர் போய் இருக்கக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டால் 6ஆம் இடம். அப்போ அஷ்டமத்தில் இந்த சனி சுக்கிரன் இந்த கிரகங்கள் இருக்கின்றது. இந்த 6 8 12ன்னு சொல்லக்கூடிய ஒரு தொடர்பு உங்களுக்கு ஏற்படுகிறது. அதனால் இந்த நாளில் எதிரிகளை முறியடித்து நீங்கள் வெற்றி பெற முடியும். மக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான பலனை பெறலாம். ஆனால் மீண்டும் மீண்டும் முயற்சிக்கணும். தடைகள் ஏற்படும், இடையூறுகள் இருக்கும், அதை கடந்து நீங்கள் முன்னேற வேண்டியதாக இருக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் தொய்வும் இல்லாமல் இன்றைய நாளில் படிக்கிறீங்களா, முழு கவனத்தோடு படிக்கலாம். வேலை பண்ணுறீங்களா, நல்லபடியாக செஞ்சு முடிப்பீங்க. பயணம் மேற்கொள்கிறீர்களா, அந்த பயண நோக்கம் நல்லபடியாக நடக்கும். நல்ல விஷயங்கள் பற்றி பேசுகிறீர்களா, அது நடந்தேறும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நேரம் அதிகமாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். 7 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னு சொன்னால் 6:30க்கே கிளம்பிடுங்க. அப்படியாக இன்றைய நாளில் நேரத்தை அதிகமாக கையில் வைத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு பலன் தரும். அடுத்து கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூலமான பலாபலன் ஏற்படவிருக்கின்றது. ராசியில் இருந்து உங்களுக்கு சஞ்சலத்தையும் தயக்கத்தையும் பயத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த கேது ராசியிலிருந்து வெளியில் போகிறார், 12ஆம் இடத்திற்கு போகிறார். இதுவே உங்களுக்கு ஒரு அற்புதமான பலனாக இருக்கின்றது. அப்படி போகும்போது 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். 5ஆம் இடம் சொல்லும்போது சுய சிந்தனை, ஒரு விஷயத்தை யூகிக்கக்கூடிய தன்மை, அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். யூகித்து அறிந்து பலனடையக்கூடிய ஒரு வேலையை நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு சொன்னால் அதில் உங்களுக்கு பலாபலன் ஏற்படும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னு சொன்னால் ஷேர் மார்க்கெட். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு பலன் ஏற்படும். அதாவது மாலை நேரத்தில் பலாபலன்கள் உண்டாகும். மாலை நேரத்தில் நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம் அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்றது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்னாடி ஏற்பட்ட தோல்வி என்ன, இதற்கு முன்னாடி எப்போ வெற்றி கிடைத்தது அப்படின்ற விஷயங்களை சீர்தூக்கி ஆராய்ந்து பார்த்து செய்யணும். அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. வெளிநாடு செல்வதற்கு இருந்து வந்த தடையானது விலகப் போகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு சிறந்த பலாபலன் இருக்கிறது. இன்றைய நாளில் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. திருமண தடை எதனால் ஏற்படுதுன்னு பார்த்து அதற்கு என்ன பரிகாரம்னு சொல்லி நீங்கள் தெரிந்து கொண்டிருந்தால் அதை செய்வதற்கு உகந்த நாள் இன்றைய நாள். அடுத்து துலாம். துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு இடமாற்றம் சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. இடம் மாறி போய் படிக்கிறது, அந்த இருக்கக்கூடிய இருப்பிடத்தை மாற்றி வேறொரு இருப்பிடத்திற்கு பிழைப்பதற்காக, படிப்பதற்காக, உத்தியோகத்திற்காக போகிறது, இதெல்லாம் அனுகூலமாக இருக்கும். அதன் பிறகு உங்களுடைய பூமி, உங்களுடைய நிலம் சொத்தாக இருந்தால் அதில் என்ன பண்ணலாம், வீடு கட்டலாமா, விவசாயம் பண்ணலாமா, தோட்டம் போடலாமா, இப்படிப்பட்ட விஷயத்தை இன்றைக்கு உங்களால் சிந்தித்து முடிவெடுக்க முடியும். இந்த விஷயம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மிகச்சிறந்த சாதக பலன் இன்றைக்கு ஏற்படவிருக்கின்றது. இன்றைய நாளில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் பிறரால் ஏற்றுக்கொள்ளப்படும், அதுவே வெற்றி தான். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பிறருடைய ஆதரவு அனுகூலம் இருக்காது. தனித்து நின்று தான் உங்களுடைய செயலை இன்றைக்கு செய்ய முடியும். அதாவது நீங்கள் இன்றைய நாளில் படிக்கிறதா இருந்தால் தனியாக படித்தா தான் உங்களுக்கு அது மனசில் ஏறும். இன்றைக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொன்னால் அதை தனித்து நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். அப்படியாக இன்றைக்கு பிறருடைய துணை அவ்வளவாக உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் விசேஷமான பலன் ஏற்படவிருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் எந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வை தேடினாலும் கிடைச்சிரும். உடல் உபாதை இருக்கிறது, எப்படிப்பட்ட வைத்தியம் மேற்கொள்வதுன்ற ஒரு குழப்பம் இருக்கா? இன்றைக்கு இந்த வைத்தியத்தை தேர்ந்தெடுத்தால் நமக்கு நல்லது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து விருச்சிகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல வீரதீர பராக்கிரமசாலியாக இருக்கக்கூடிய ஒரு யோகமானது இருக்கின்றது. இன்றைக்கு தைரியமாக இருப்பீங்க. இன்றைய நாளில் வேகமாக செயல்படுவீங்க. மிக சீக்கிரமாக இன்றைய நாளில் உங்களுடைய கடமைகளை செய்து முடிச்சிட முடியும். அதுபோல் இன்றைக்கு திருமண சம்பந்தமான முடிவை மிகச் சரியாக எடுக்க முடியும். திருமண விஷயத்தில் தான் இப்போ முடிவு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது நிறைய பேருக்கு. அதை இன்றைய நாளில் உங்களால் செய்ய முடியும். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் கலத்திரஸ்தான அதிபதியாகவும் கலத்திர காரகனாகவும் இருக்கார். அவர் 5ஆம் இடத்துல உச்சபலத்தோடு இருக்கின்றார். 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கின்றார். அவர் பாக்யாதிபதி. அதனால் திருமண விஷயங்கள் உங்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலமான பலாபலனை இன்றைய நாளில் ஏற்படுத்தும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு விசேஷமான பலன் இருக்கிறது. நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை பிறர் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த திருமண விஷயத்தில் நீங்கள் எங்கள் சைடு ஓகே பொருத்தம் இருக்குது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த எதிர் வீட்டினரும் அதே விஷயத்தை இப்போது சொல்லுவாங்க. அதே போல் நீங்கள் வந்துட்டு ஒரு படிக்கிறதுல இந்த துறை தேர்ந்தெடுத்து படிக்கிறது அப்படின்னு சொன்னால் ஆமாம் தாராளமாக செய்யலாம், அதுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது அப்படின்னு சொல்லி பெற்றோர் பெரியோர் ஒத்துக்கொள்வார்கள். இந்த பலன் உங்களுக்கு இருக்கிறது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைய நாளில் செய்யக்கூடிய செயலில் முழுமையான கவனம் இருக்கணும். கொஞ்சம் கவனச்சிதறல், கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அனுகூலமான பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக இன்றைய நாளில் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு மிகச்சிறந்த அனுகூலமான ஆதாயமான பலாபலன் ஏற்படவிருக்கிறது. அடுத்து தனுசு.
தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுக்கு வந்துட்டு கைவிட்டு போனதை மீட்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்றது. கைவிட்டு போனது சில பேருக்கு வேலை போயிருக்கும், திரும்ப கிடச்சிரும். பிஸ்னஸில் வந்து நல்ல பீக்கில் இருந்தவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து டவுன் ஆகிட்டு இருக்கும், திரும்ப அதை வந்து பிடிச்சிடலாம். அதுபோல் திருமணமாகி சண்டை சச்சரவோடு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் வந்து மீண்டும் சேர்ந்து விடலாம். இப்படியான பலன் இருக்கிறது. ஏதோ ஒரு முக்கியமான பொருளை தொலைத்து விட்டு தேடுகிறீர்கள் என்று சொன்னால் இன்றைக்கு அது கிடைச்சிரும். அல்லது தேடி தேடி நீங்கள் வந்து வெறுத்து போய் விட்டுட்டீங்க, அது திரும்ப இன்றைக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் பல முறை முயற்சி செய்தால் ஒரு விஷயத்தை அடையலாம். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு சுலபமான வெற்றியானது கிடைக்கப் போகிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தேக ஆரோக்கியம், மனநலனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டியது அவசியம். அடுத்து மகரம். மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து உங்கள் மீது பிறர் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். ஒற்றுமை, சந்தோஷம் போன்ற விஷயங்கள் குடும்பத்தில் நிலைத்து இருக்கும். இன்றைக்கு வீட்டில் நல்ல விஷயங்களை பற்றி நீங்கள் பேசலாம். அந்த ஏழாம் இடத்து அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன், கலத்திரஸ்தான அதிபதி, அவர் வந்து ராசியில் இருக்கார். இருந்து அவர் பெறக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியனுடைய நட்சத்திரத்தை பெற்றிருக்கின்றார். அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் வந்துட்டு உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி. அவருடைய சாரம் பெற்று ஏழாம் அதிபதி சந்திரனில் இருக்கிறதுனால எதெல்லாம் வந்து நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள்னு சொல்லி உங்களுடைய குடும்ப நபர்கள் உங்களுக்கு சுட்டி காட்டுவார்கள். அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய வழியை மாற்றிக்கொண்டால் நல்ல பலனை அடையப் போகிறீர்கள். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் உங்களுடைய குறை, தவறு போன்ற விஷயங்களை சரி செய்து கொள்வதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இன்றைக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் ஏற்பட போகின்றது. எது நல்லது கெட்டதுன்னு தெரியாமல் இருந்த ஒரு மாயையானது விலகப் போகிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அளப்பரிய பலன் கிடைக்கப் போகின்றது. ஒரு சில பேருக்கு அதிர்ஷ்டவசமாக ஏதோ ஒரு நல்ல விஷயங்கள் தெரிய வரும். புதையலை கண்டெடுத்தது போன்ற ஒரு பலனை பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு இன்றைய நாளில் இருக்கிறது. அடுத்து கும்பம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளில் உங்களுடைய தடைகள், உங்களுடைய கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இதெல்லாம் வந்து தீரக்கூடிய ஒரு பலனை நீங்கள் பெறலாம். ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் 12ஆம் பாவத்தில் இருக்கார். இருந்து சூரியன் சாரத்தையும் பிறகு மாலை நேரத்தில் தன்னுடைய சுயசாரத்தையும் பெறுகிறார். அதனால அந்த ஆறாம் பாவம் மூலமாக ஏற்படக்கூடிய கடன், வழக்கு சம்பந்தமான பிரச்சனை, உடல் உபாதை இதெல்லாம் சரி செய்யலாம். தேவையில்லாமல் இதில் ஏதோ தவறு நடந்து விட்டிருந்தால் அதை கண்டுபிடித்து சரி செய்து விடலாம். அதுபோல் இருக்கக்கூடிய இடத்துல பிழைக்க முடியாதவர்கள் வெளியூர் வெளிதேசம் சென்றால் தான் நம்ம செட்டில் ஆக முடியும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். இப்படியான பலாபலன் இன்றைக்கு ஏற்படுகிறது. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைக்கு பெரிய விஷயங்கள் உங்களுக்கு சித்தியாகும். அரசாங்க ரீதியாக ஆக வேண்டிய காரியங்களுக்கான முயற்சி செய்யும்போது பலன் கிடைக்கும். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சிந்தித்து நிதானமாக செயல்பட வேண்டியது இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு பொன்னான பலாபலன் இன்றைக்கு ஏற்படுகிறது. உங்களால் பிள்ளைகளுக்கு சந்தோஷம், பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம். ஆபரணங்கள், குறிப்பாக தங்கம் வாங்கக்கூடிய யோகம் இதுவெல்லாம் ஏற்பட போகின்றது.
அடுத்து மீனம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு லாபகரமான பலனை தருகின்றது. லாப ஆதாயம் ஏற்படுத்தக்கூடிய சாதகமான நாளாக இந்த நாளை கொள்ளலாம். சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனை இருந்தால் அது இன்றைக்கு சரியாகும். சொத்துக்கள் வாங்கிறதுக்காக பார்க்க போகிறீங்க, இது சம்பந்தமாக வங்கியில் லோனுக்காக நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, இதெல்லாம் உகந்த நாள். கையில் இருக்கக்கூடிய ஆபரணங்களை நீங்கள் கொடுத்து விற்று விட்டு ஒரு வீடு வாங்க போகிறீங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதுவெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்கிறது. வங்கியில் லோன் சொன்னோம் இல்லையா, அதுபோல் பிறரிடத்திலிருந்து உங்களுக்கு ஆக வேண்டிய காரியங்கள் இன்றைக்கு நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் பக்குவமாக இருந்து ஒரு முக்கியமான நபரை உடன் வைத்து கொண்டு முக்கிய காரியங்களை தொடங்கினால் பலன் கிடைக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக இன்றைய நாளில் நீங்கள் வாகன யோகம் பெறக்கூடிய அம்சம் இருக்கின்றது. இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைக்கு சிரவண விரதம். சிரவண விரதம் வழிபாட்டிற்கு தயார்படுத்திக் கொள்வோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.